அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நடப்பு அரசியல் விவகாரங்களை பேசுவதற்காக மரியாதைக்குரிய Kishore k swamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
எடுத்தெடுப்புல முதல் கேள்வி உங்ககிட்ட கேட்டுறேன். உயர்நீதிமன்றத்துக்கு வந்துச்சு இந்த தீபம் சம்மந்தப்பட்ட விஷயம். உயர்நீதிமன்றத்தில் கட்டாயமாக ஏற்றணும்னு சொன்னாங்க. சென்னைக்கு வந்துச்சு. சென்னையில் 2 நீதிபதிகளும் அதே தான் சொன்னாங்க. அப்பயும் தமிழ்நாடு அரசு விடலை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் விடலை. அவர் அவருடைய பவர் என்னன்னு காமிச்சிட்டாரு. அடுத்து GR Swaminathan அவர்களுடைய அந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கு திமுக போயிருக்கு. அங்க 7 மிஸ்டேக் ஏதோ இருக்கு இவங்க கொடுத்த மனுவிலன்னு சொல்லி போய் கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி இப்போ இது இழுத்துட்டு போகுது. நான் கேட்க விரும்புகிற கேள்வி என்னன்னா, ஏன் 7 மிஸ்டேக் வந்துச்சுன்னு நான் கேட்கல. ஏன் வந்துச்சுன்றதை எல்லாராலுமே புரிஞ்சிக்க முடியும். இந்த ஆண்டே கார்த்திகை தீபம் அந்த தீபத்தூண்ல இயற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இனிமேலும் இல்லையா?
அதாவது இந்த ஆண்டு ஏற்றப்படுமா, அடுத்த ஆண்டு ஏற்றப்படுமா அப்படின்றது முக்கியம் கிடையாதுங்க. தீபம் ஏற்றுவது அப்படின்றது எங்களுடைய உரிமை அப்படின்னு ஒரு தரப்பினர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. சரியா? அப்படி போகும்பொழுது அவர்களுக்கு அது உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவ்வளோதான். இப்போது நீங்கள் இந்த ஆண்டு நாங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் சொல்லி நாங்கள் என்னமோ ஒரு வேலையெல்லாம் காமிச்சு, சித்து வேலையெல்லாம் காமிச்சு நாங்கள் வந்து அனுமதியை மறுத்து விட்டோம். சரி, அடுத்த ஆண்டு
அதுதானே எங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மத்தியில் அதை தானே நாங்கள் வெற்றியா காமிக்க போறோம்.
இப்போ நீங்களே தானே அதுக்கு உதவி இருக்கீங்க. நீங்கள் இல்லை, இஸ்லாமியர்கள் மத்தியில் வெற்றி அப்படின்றதுக்கு முதல்ல இஸ்லாமியர்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அவங்க எதிர்க்கவே இல்லை. ஆனா அவங்க தானே வாலண்டியராகவே உனக்கு பிரச்சனை இருக்குதுன்ற உணர்வை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்குறேன்ற எண்ணத்தை ஏற்படுத்துறாங்க.
அப்போ நீங்கள் ஏன் அப்போ அந்த உணர்வை நீங்கள் ஏற்படுத்தும் பொழுது நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா? இதில் இல்லாத ஒரு விஷயத்தில் இருப்பது போன்ற ஒரு பிரச்சனையை, ஒரு சர்ச்சையை இவர்கள் கிளப்புகிறார்கள் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். சரியா? அந்த நீதிபதியுடைய, அந்த ஒரு நபர் நீதிபதியுடைய அந்த தீர்ப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அவர் என்ன சொல்கிறாரு? இங்கே தான் தீபம் ஏற்றணும், இங்கே தான் தீபம் ஏற்றணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுவது அப்படின்றது கார்த்திகை மாதத்தில் அந்த ஒரு நாளில் இருக்கக்கூடிய ஒரு சடங்கு.
ஓகே
சரியா? அது கோவிலில் இந்த இடத்துல தான் ஏற்ற வேண்டும், இந்த இடத்துல தான் ஏற்ற வேண்டும்னு கிடையாது. நீங்கள் உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வட இந்தியாவுக்கு போனீங்கன்னாக்கா தீபாவளியின் போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றிருப்பாங்க.
ஓகே,
தீப ஒளி திருநாளாகத்தான் அதை கொண்டாடுவார்கள். ஏன் இவர்களே என்ன சொல்கிறார்கள்? தீபாவளி திருநாள்னு சொல்கிறாங்களா?
தீபாவளி தான் சொல்றாங்க.
தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள் தானே சொல்கிறாங்க. அப்போ தீப ஒளி என்றால் என்ன? எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றுவது. தீபம் ஏற்றுவது என்பது எதை குறிக்கிறது?
இருள் நீங்கி.
ஒரு இடத்துல இருள் நீங்கி ஒளி வர வேண்டும் என்று தானே குறிக்குது. இதில் ஏன் மதத்தோட மட்டுமே நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, நான் இந்த இடத்துல இன்னொரு கேள்விக்குள்ள வந்துடுறேன். இதை பேசிட்டு நம்ம அடுத்த விஷயத்துக்கு போகலாம். ஒரு பக்கம் இப்படி தீவிரமா ஒரு 10 நிமிஷத்துல முடிய வேண்டிய விஷயத்தை வந்து இவ்வளோ நீட்டி முழக்கி இப்படி பண்ணிட்டு இருக்குது திமுக. நாங்கள் ரொம்ப மனதளவில் புண்பட்டிருக்கோம்னு சொல்லி இந்து மதத்தை சார்ந்தவங்க சொல்றாங்க. நேற்று உங்க சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அது ஒரு சீரீஸாகவே ஒரு 2 நிமிஷம் 2.5 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ. யார் யாரெல்லாம் திமுகவை சார்ந்த தலைவர்கள் வந்து இந்த மதத்தை அவ்வளோ இழிவாக பேசியிருக்காங்கன்றது அதில் நம்ம பார்க்க நேர்ந்தது. ஒரு பக்கம் இதை பண்றாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மையார் துர்கா அவர்கள் அன்னைக்கு சேம் டே பார்த்தீங்கன்னா அவங்க கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுற மாதிரியான ஒரு பூஜை பண்ற மாதிரியான ஒரு இமேஜ்.
அது அவங்களுக்கே உறுத்தாதா அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
நெக்ஸ்ட் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்னைக்கு செய்தியில பார்க்குறோம், ஏதோ ஒட்டக பூஜை ஒன்று பண்றாங்க. அது என்ன ஒட்டகம்?
அதாங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இது உறுத்தாதா அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
அது
அதாவது ஒரு மனிதன் கடவுளிடம் எதற்காக செல்வான்? ஒரு மனிதன் கடவுளிடம் செல்வது அப்படின்றது இரண்டு காரணங்களுக்காக இருக்கும்.
என்ன மேல
என்ன, ஒன்று தனக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்றத கடவுள் தான் பூர்த்தி செய்ய முடியுன்றதுக்காக போவான். இன்னொன்று தனக்கு மன சஞ்சலங்கள் இருக்குது, அதில் அமைதி வேணும் அப்படின்றதுக்காக போவான். சரியா? கடவுள் உனக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா? கடவுளால் ஃபிசிக்கலாக கொண்டு வந்து உனக்கு ஏதாவது கொடுக்க முடியுமா என்றால் வாய்ப்பே கிடையாது. சரியா? உன்னுடைய கர்ம வினைகள், இது இந்து மத நம்பிக்கைன்னு வச்சுப்போம். உன்னுடைய கர்ம வினைகள் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. உனக்கு கிடைக்கக்கூடிய நல்லவை கெட்டவை இது எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. இதில் இந்த கர்ம வினை என்பது இந்த பிறவியில் மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பிறவி, அதுக்கு முன்னாடி பிறவின்னு இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் அது பார்க்கப்படுது. இது ஒரு நம்பிக்கை. சரியா? இன்றைக்கி கருணாநிதி குடும்பத்தை எடுத்துப்போமே, இருக்கிறதுலேயே அயோக்கியத்தனமான ஒரு குடும்பம், ஒரு திருட்டு குடும்பம். சரியா? இவ்வளோ திருட்டுத்தனத்தையும் இவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் இவ்வளோ அராஜகத்தையும் செய்யக்கூடிய ஒரு குடும்பம் நல்லா தானே இருக்காங்க,
94 வயது வரைக்கும் வாழ்ந்தார்.
நல்லா தானே அது இருந்து போட்டோம், நல்லா தானே இருக்காங்க. சரியா? சேகர் பாபு எடுத்துப்போம், பேட்டை ரவுடி. என்ன கோவில்களில் இந்த 38,000 கோவில்களோ 40,000 கோவில்களோ இருக்குன்னா அந்த 40,000 கோவில்களையும் என்ன சுரண்ட முடியுமோ அத்தனையும் சுரண்டி கொண்டிருக்கிறான். நல்லா தானே இருக்கான். சிவன் சொத்து கொலை நாசம் அப்படின்னு சொல்கிறோம். இவன் கோவில் சொத்தை அப்படியே அபகரிக்கிறான். நம்ம கண்ணு முன்னாடியே தெரியுது. திமிரா போகிறான், எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு தோணும், ஒரு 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 ஓரத்தில் தோணும், கடவுள்னு ஒன்று என்று ஒன்று இருந்தால் இதெல்லாம் எப்படிங்க அனுமதிக்குது?
இயல்பாகவே வரும்.
இந்த கடவுள் எப்படிங்க இந்த மாதிரியான ஒரு அயோக்கியனை எல்லாம் வந்து இவெல்லாம் நடமாடுவதற்கு கூட அனுமதிக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, எவனோ எங்கேயோ ஒரு முன்னோர் ஏதோ செஞ்சிருப்பான். இந்த சேகர் பாபு பேட்டர் அப்படிக்கு எவனோ ஒரு முன்னோர் ஏதோ நல்லது செஞ்சிருப்பான். அதில் இந்த கர்ம வினையை அவனுக்கு இன்னி வரைக்கும் நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு. அவனுடைய சந்ததிகளுக்கு இது நடக்குமா அப்படின்றது நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அது மாதிரி தான் இந்த ஒட்டக பூஜையை பண்ணுற.
இல்லை ஒட்டகத்துக்கும்
அப்புறம் அந்த இவர் பன்னீர்செல்வம் போய் குதிரை காலில் போய் விழுந்த பார்த்தீங்களா? அது அஸ்வமேத யாகம்னு சொல்லி குதிரை காலில் போய் விழுந்து பன்னீர்செல்வம் பண்ண அந்த ஃபோட்டோலாம் கூட வெளில வந்துச்சு.
இல்லை, நான் பார்க்கல. ம் ம் சேஃபாக விழுந்து சேஃபாக எழுந்திரிச்சு வந்துட்டாரா?
என்ன சொல்கிற நீ? குதிரை காலில் விழுந்தாலும் சரி, ஒட்டகத்துக்கு போய் மாலை போட்டாலும் சரி,
அது ஒட்டக சடங்கு என்ன? அதை பற்றி ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
சரி இதெல்லாம் வந்து சோதிடத்துலையும் அதை கடந்து, சரியா, இதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ அவர் வலம் வர்றார் இல்லையா ஸ்டாலின், இந்த வரும்போது அந்த கையில் ஒரு கோல் வச்சிருக்காரு, கருங்காலி கோல் ஒன்று வச்சுருக்காரு இல்லையா?
ம் ம். கையில் ஒரு கருப்பு கலரில் ஒரு ஓகே.
இது எதுக்குன்னா இது ஒரு ஜாதக இதுதான். சரி, இதை வைத்து கொண்டு இருந்தால் உனக்கு உன்னுடைய சாதகப்படி உனக்கு நல்லது நடக்கும். நான் என்ன கேட்குறேன்னா, நீ இந்த நல்லதையெல்லாம் செஞ்சு என்ன நீ மக்களுக்கு உன்னுடைய தகுதிக்கும் மீறி நன்மைகளை செய்திருந்தால் இதெல்லாம் அவசியமே இல்லையே.
ஓகே.
காமராஜர் ஏதாவது கருங்காலி வச்சுருந்தாரா கையில்? இல்லை கையில் ஏதாவது மந்திர கயிறு கட்டியிருந்தாரா? இருந்த வரைக்கும் இருந்தார். அவர் தோத்து தான் போனார். மக்கள் தோக்கடிச்சாங்க. அதை பற்றி அவர் கவலைப்படலையே. வாழாத வரைக்கும் நம்ம என்ன, அதுக்கப்புறம் நம்முடைய பெயர் எப்படி நிற்கிறது, இதுதாங்க நம்ம பார்க்கணும். இதில் என்னங்க இந்த மந்திரம் தந்திரம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்போது மூட நம்பிக்கை இங்கே யார் பரப்புவது, மூட நம்பிக்கையை யார் வைத்திருப்பது? நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
அதுக்கு எதிராக பேசுறது.
நீங்கள் ஒரு பக்கம் என்ன சொல்கிறீங்க, கடவுள் ஈவேரா, கடவுளை நம்புபவன் முட்டாள், அல்லது கோவிலுக்கு செல்பவன் முட்டாள், காட்டுமிராண்டி, அயோக்கியன், இதையெல்லாம் சொல்வதை நீ தூக்கி பிடித்து கொண்டு இன்னொரு பக்கம் நீ என்ன பண்ணுற, உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் கோவிலுக்கு போவது அது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கைன்னு நீ சொல்லிட்டு கடந்து போகலாம். ஆனால் நீ என்ன பண்ணுற, அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து பப்ளிசைஸ் பண்ணுற.
அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? ஒருத்தங்க
அதுதான் சொல்கிறேன், நீ ஏன் பப்ளிசைஸ் பண்ணுற? இப்போது எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக இருந்தார், அவர் வீட்டில் இருந்தவங்களும் தான் கோவிலுக்கு போயிருப்பாங்க, சரியா?
கோயிலுக்கு போயிருப்பாங்க. ம்.
அதை பப்ளிசைஸ் பண்ணாங்களா? இது ஏன் நீ பண்ணுற?
துர்கா அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன் அவங்க
அப்போ ஏன் நீங்கள் இந்த பப்ளிசைஸ் பண்ணுறீங்க? ஏன் இந்த அமைச்சர் ஓடுறான்? நீங்கள் இதே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மனைவியும் கூட கோவிலுக்கு போயிருக்காங்க.
போயிருக்கலாம்.
அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது, அப்பொழுது சேவூர் ராமச்சந்திரனோ எவரோ தான் அறநிலைத்துறை அமைச்சர். பாருங்க, யார் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார் கூட நமக்கு தெரியாது, அப்படி இருந்தாங்க. அந்த அமைச்சர் இப்படி தான் ஓடிட்டு இருந்தாரா கூடவே? அவங்க போய் காரில் உட்காந்தோடனே இந்த புடவை தலைப்பு வந்து அப்படி இந்த கார் இதில் மாட்டிக்குது, அப்படி எடுத்து விடுறதுக்கு இதெல்லாம் பண்ணாங்களா? அப்போது ஒரு பக்கம் நீ என்ன சொல்கிற, ஈவேராவுடைய பாதையை நாங்கள் பின்பற்றுகிறோம், சமூக நீதி. இன்னொரு பக்கம் நீ என்ன பண்ணுற, இப்படி செய்வதை தடுக்க முடியாது. குறைந்தபட்சம் இதை விளம்பரப்படுத்தாமல் இருக்கலாம்ல.
அது இன்டென்ஷனலா தான் விளம்பரப்படுத்துறாங்க.
நீ ஏன் அது ஏன் நீ விளம்பரப்படுத்துறன்னா, நாங்கள் உங்கள் பக்கம்தான் இருக்கிறோம், இந்த பக்கம் நாங்கள் இப்படி பேசினாலும் நாங்கள் உங்கள் பக்கம் தான் இருக்கிறோம். இந்த பித்தலாட்டம், இந்த ஏமாத்து வேலையை எவ்வளோ நாள் நீ கொண்டு போவ?
ஓ, இதுக்கு பின்னாடி ஓட்டு அரசியல் தான் இருக்குதுன்னு சொல்ல வர்றீங்க.
வேற என்ன? இது ஓட்டு அரசியல் கூட இல்லைங்க, இது ஒரு கேவலமான ஒரு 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 நடைமுறை. இது இன்னைக்கு ஒரு பாதிரியார் சொல்கிறார், ஒரு வீடியோவில் பார்க்குறேன், பாதிரியார் சொல்கிறார், அவர் போயிருக்கார் ஸ்டாலின் வீட்டுக்கும் இந்த உதவாநிதி வீட்டுக்கும் போயிருக்கார். அப்போ ஜபம்லாம் பண்ணாதீங்க, அவங்களுக்கு பிடிக்காது.
யார் சொன்னது?
அங்கே இருக்கிறவங்க ஜபம்லாம் பண்ணாதீங்க, அவங்களுக்கு பிடிக்காது.
ஓ,
ஆனால் இவன் மேடையில் வந்து என்ன சொல்கிறான், நானும் ஒரு கிறித்துவன், என்ன என்னுடைய மனைவி ஒரு கிறித்துவச்சி சொல்கிறானா இல்லையா?
ஆமா.
அப்போ யாருக்குதான் நீ நேர்மையாக இருப்ப?
அவங்க பவருக்கு நேர்மையா இருக்காங்க, பணத்துக்கு நேர்மையா இருக்காங்க.
எதற்குத்தான் நீ நேர்மையாக இருப்ப? அப்போ சரி, அந்த அந்த பணத்துக்கும் அந்த பணமும் பவரும் எவ்வளோ நாள் உங்க கூட இருக்கும்? எவ்வளோ நாள் உங்க கூட இருக்கும்? இன்றைக்கி அடித்து வச்சுருக்கீங்க, 3 லட்சம் கோடி அடித்து வச்சுருக்கீங்க. சரி, இதை நீ சுமைக்க முடியுமா? அதை முழுமையாக செலவு பண்ண முடியுமா?
50 வருஷமா அவங்க கூட இருக்குல்ல.
இல்லை உன்னுடைய சந்ததிகள் என்ன இத்தனை பேருடைய பாவங்களையும், இத்தனை பேருடைய சாபங்களையும், இத்தனை பேர் வந்து உன்னை வந்து இத்தனை பேர் உன்னால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இத்தனை பேர் நீ அவமானப்படுத்தியிருக்க, இவ்வளவெல்லாம் செஞ்சிட்டு நீ என்ன உன்னோட சந்ததிகள் சந்தோஷமாக அதை அனுபவிச்சிருவாங்களா? அப்படி அனுபவிப்பாங்க அப்படின்னா அப்போ இந்த இயற்கையையும் கடவுளை விட்டுருங்க, இந்த இயற்கையை நம்புறது வேஸ்ட்டு தானே.
புரியுது. சரி, இப்ப இந்த சர்ச்சை போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஒரு விஷயம் வருது. அது தீபத்தூணே இல்லை. ஆனா அதை பத்தி அதிகமா கவலைப்படுறதே யாருன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான்.
சரி, அது தீபத்தூணே இல்லைன்னு வச்சுப்போம்.
அது தீபத்தூணே இல்லை, அது ஒரு சர்வே கல்லு, ஏன் இதுக்கு போய் நீங்க புடிவாதம் பிடிக்கிறீங்க அப்படின்னு.
சரி, கரெக்டு. சரி, இது ஒரு கல்லுன்னு வச்சுப்போம். இது தீபத்தூணே இல்லை, இது ஒரு கல். சரியா? அங்கே என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன? அது எங்கே இருக்குது?
அந்த மலையில இருக்கு,
அந்த மலை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது?
கோயில் கட்டுப்பாட்டுல இருக்கு.
கோயில் கட்டுப்பாட்டுக்கு எப்படி வந்தது?
அந்த மசூதியிலிருந்து 15 மீட்டர் தவிர மீதி அந்த மலையை சேரும் அப்படின்னு.
அந்த மலையே வந்து அந்த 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 அது மசூதி கிடையாது, அது தர்கா.
சாரி, தர்கா சாரி.
தர்காவுடைய அந்த நெல்லித்தோப்பு பகுதி படி இதை தவிர்த்திருக்கக்கூடிய மற்ற எல்லா பகுதிகளும் கோவிலுக்கு சொந்தமானது. கோவிலுக்கு சொந்தமானது என்கிற ஒரே காரணத்திற்காக அரசாங்கத்திற்கு சொந்தமாகிறது. சரியா? இப்போ இப்படி ஆகியிருக்கின்ற நிலையில் அங்கே எங்கே உனக்கு விளக்கேற்றினா உனக்கு என்ன பிரச்சனை? அது தீபத்தூணாக இருக்கட்டும், என்ன சர்வே கல்லுன்னு நீ சொல்கிற இல்லையா, சர்வே கல்லாவே இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் பல இடங்கள்ல இப்படி தானே சொல்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 15 மீட்டர் வரைக்கும் எதுவும் இருக்கக்கூடாது.
அது 15 மீட்டர் கூட இல்லைன்னு சொல்றாங்க.
15 மீட்டருக்கு மேலே நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் அப்படின்றத அவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, இன்னொரு விஷயத்தை நீங்க கிளாரிஃபை பண்ணிருங்க. அது 15 மீட்டர் கூட இல்லைங்க, இன்னும் பக்கத்துல இருக்குன்னு சொல்றாங்க.
அங்கே 50 மீட்டருங்க அது.
அப்ப அது பொய்யா அது?
ஆமாம், அது 50 மீட்டருக்கும் மேலே தொலைவில் இருக்குது.
ஓ.
சரியா? இப்போ நான் கேட்குறேன், பல ஆண்டுகளாக, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நீங்கள் வாரணாசியில் காசியில் பார்த்தீங்கன்னாக்க அந்த இது நீங்கள் அந்த ஃபோட்டோவை போட்டு காமிங்க.
ம்.
அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இது ஞானவாபி மசூதி, இந்த பக்கம் காசி விஸ்வநாதர் கோவில்.
இடைவெளி எவ்வளவு இருக்கும்?
1 மீட்டர் கூட கிடையாது, வெறும் காம்பவுண்ட் வால் கூட கிடையாது.
ம்.
அப்படி தான் பிரிஞ்சிருக்கும். சரியா? அங்கே பூஜைகள் நடக்கலையா? இப்போது இங்கேயும் அங்கே தொழுகை நடக்குது, இங்கே பூஜை நடக்குது.
தொழுகையும் நடக்குது, பூஜையும் நடக்குது.
ஏன் நடக்குது? எப்படி நடக்குது? சரி, அந்த ஞானவாபி மசூதிக்குள்ளே ஒரு லிங்கம் இருப்பதாக சொல்லப்பட்டதுனால சர்ச்சை எழுந்தது. இங்கே அந்த மாதிரி எந்த சர்ச்சையும் இல்லையே. உன் தர்காக்குள்ளே போய் விளக்கேற்றணும்னு சொன்னாக்கா நீ கேட்குறது நியாயம்.
ஆமாப்பா, அதுக்குள்ளே போய் ஏற்றக்கூடாது. ஆமாம், நானும் சொல்லுவேன், நானும் வந்து உனக்கு துணை நிற்பேன் கண்டிப்பாக. ஏன்னா அது உன் காம்பவுண்டு, உன் இடம். தர்கா என்பது ஏற்றுக்கொள்ள முடியுமா ஏற்றுக்கொள்ள முடியாதா அதெல்லாம் நம்ம பிரச்சனை கிடையாது, உன் நம்பிக்கை.
அதெல்லாம் அவங்க பிரச்சனை. ம்.
சரியா? நீ அதை கடவுள் நம்புற, இல்லை கடவுளுக்கு வழிவகுக்கக்கூடிய இடம் நம்புற, இல்லை அமைதி கொடுக்கக்கூடிய இடம் நம்புற, ஏதோ ஒன்று நீ நம்புற. நீ அதை நம்புறன்றதுனால உன் நம்பிக்கைக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். இப்போ கேள்வி என்ன, அந்த இடத்துலயே வராமல் வெளியில் என்னுடைய இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல நான் தீபம் ஏற்றினா உனக்கு என்ன? அது மைல்கல்லாக இருந்தால் உனக்கு என்ன? அது அம்மிக்கல்லாக இருந்தால் உனக்கு என்ன? அது தீபத்தூணாக இருந்தால் உனக்கு என்ன? இப்போ கருணாநிதி சமாதியில் ஏற்றி வச்சிருக்காங்களே, அங்கே ஒரு பெருசாக செங்குத்தாக ஒன்று நிற்குது, நட்டுக்கிட்டு நிற்குது, அது என்னது? கருணாநிதி வாழ்க்கை முழுக்க மாநாட மாறுபாடை பார்த்து கொண்டிருந்த பொழுது நட்டுக்கிட்டு நின்றது போல இதுவும் நின்று கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லலாமா? என்ன ஓட்டத்தை சொல்கிறேங்க, வேற எதையும் சொல்லலாம், நீங்கள் வேற ஏதாவது தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ அங்கே நிற்குதுல்ல நட்டுக்கிட்டு, அது என்னது? அப்போ அதுக்கு மேலே ஒரு விளக்கு வச்சுருக்கீங்களா, அது எதுக்கு வச்சுருக்கீங்க? அதுக்கு மேலே ஒரு லைட்டை ஏன் வச்சுருக்கீங்க? வைக்காதீங்க இல்லையா? இதெல்லாம் வந்து நியாயமாக கேட்கக்கூடிய கேள்விகள் தானே. உனக்கு நம்பிக்கைன்னா உன்னுடைய நம்பிக்கை, மற்றவர்களுக்கு நம்பிக்கைன்னா அது நம்பிக்கை இல்லையா?
ஓகே, புரியுது.
ஏன் இங்கே ஏற்றக்கூடாதா விளக்கை? ஏன் கருணாநிதி கொண்டு போய் கண்ணமாம்பேட்டில் புதைக்க வேண்டியதானே? இல்லை அண்ணா அறிவாலயத்தை புதைக்க வேண்டியதானே? மரீனா கடற்கரையே வேணும், பெட்ரோமாக்ஸ் லைட்டே வேணும், ஏன் நீ நின்ன? ஏன் நின்ன? அண்ணாவின் தம்பி அண்ணாவிற்கு பக்கத்திலே தான் புதைக்கப்பட வேண்டும். ஏன்? ஏன்பா? பணம் தானே, செத்ததுக்கு அப்புறம் பகுத்தறிவுப்படி என்ன? செத்ததுக்கு அப்புறம் பணம் தானே, அதுக்கு என்ன இருக்க போகுது?
பணம் தான். ஒண்ணுமே இல்லை. எங்க புதைச்சாலும் அது தெரியாது.
அப்புறம் என்ன அண்ணாவும் கருணாநிதியும் பேசிப்பாங்களா? நானும் நீயும் போச்சு, என்னையும் போச்சிட்டாங்கப்பா, ரெண்டு பேரும் ஒரு கீழே ஒரு கூட்டத்தை போடுவோம், கூட்டம் போடுவாங்களா பள்ளத்தை தோண்டி கீழே? இல்லை இல்லை.
இல்லை.
அப்புறம் என்ன? அப்போது உன் சென்டிமெண்ட்டுன்னு தேவைப்பட்டால் நீ இதுக்காக நீதிமன்றம் வரைக்கும் போவ, 12 மணி ஆனாலும் அங்கே நிற்ப, அது வெற்றி பெற்ற உடனே அப்படியே அழுது அப்படியே அமக்கலமெல்லாம் பண்ணுவ. உனக்குன்னா நீ அதை பண்ணுவ.
ம்.
அவர்களுடைய நம்பிக்கை அது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நம்பிக்கை என்றால் அவர்களுடைய நம்பிக்கையை அவர்களுடைய இடத்தில், வேற வெளியே இடத்துல நீ நீ சொல்லிட்டு போப்பா, இது என்னப்பா இது இந்த இடத்துல நீங்கள் வைக்கக்கூடாது. அவங்களோட இடத்துல அவங்க தீபம் ஏற்றுவது உனக்கு என்னையா பிரச்சனை? அது தீபத்தூணாக இருக்கிறது வேற ஏதோ ஒன்றா இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனை?
கனிமொழி அவர்களும் அதைத்தான் ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
அதை தான் நானும் சொல்கிறேன், நானும் திருப்பி கேட்குறேன். அது என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம், உனக்கு மட்டும் வரும்பொழுது மனைவி அல்லாத ஒரு பெண்ணுடன் எப்படி உறவு கொண்டாயின்னு கேட்டால் அவர் மனைவி அல்ல, அவர் துணைவி.
அப்போ அதே மாதிரி அது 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 வந்து அளவைக்கல் அல்ல, அது தீபத்தூண் நாங்கள் சொல்கிறோம். உனக்கு என்ன பிரச்சனை?
ம். அதுல 1/2 லிட்டர் நெய் கூட பிடிக்காது.
நாங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போவோம். சரி இருந்துட்டு போட்டோம், சரி இருந்துட்டு போட்டோம், என்ன இப்போ 1/4 லிட்டர் நெய் ஊற்றிட்டு போகிறோம், உனக்கு என்ன பிரச்சனை?
அப்படின்னு சொல்றாங்க. ம். <laughs> பட் அது உண்மையா ஆனா?
நான் என்ன கேட்குறேன், 3 லிட்டர் இதுக்கு இடம் இருக்குது, அதுக்கான ப்ரொவிஷன் இருக்குன்றதை நம்ம சொல்கிறோம்.
ம்.
சரியா? இல்லை இல்லை அரை லிட்டர் கூட நிறுத்திக்க, சரி 1/4 லிட்டர் ஊற்றிட்டு போகிறோம், உனக்கு என்ன?
ம்.
என் இடத்துல நான் ஊற்றுவேன், அரை லிட்டர் ஊற்றுவேன், 4 சொட்டு ஊற்றுவேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
உன் இடத்துல நான் பண்ணனா அப்போ நீ அதை கேள்வி கேட்கலாம். சரியா? இதே அளவுக்கள் உண்மையாக எங்கே இருந்திருக்க வேண்டும் தெரியுமா? முரசொலி அலுவலகத்தில் இருந்திருக்கணும். பஞ்சமி நிலத்தை ஆட்டி இது ஆட்டையை போட்டிருக்கீங்களா நாய்ங்களா, அங்கே இருந்திருக்கணும் அளவைக்கல்.
ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தையில போச்சு.
ஆமாங்க, கடுமையானதான். இதுக்கு மேலே என்ன இந்த கடுமையான செருப்பாலே அடிப்பேன் இவங்க வந்தாங்கனாக்க.
ம்.
ஏண்டா முரசொலி அலுவலகம் வந்து பஞ்சமி நிலத்தை ஆட்டையை போட்டது தானே, இந்த அண்ணா அறிவாலயம் அந்த பஞ்சமி நிலத்தை ஆட்டையை போட்டது தானே, அப்போ அங்கெல்லாம் அளவைக்கல் வைக்க வேண்டியது தானே,
ம்.
வைக்க வேண்டியது தானே? அங்கெல்லாம் ஏன் அளவைக்கல் இல்லை?
இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் வருது. இப்போ அந்த தர்கால இருந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவில் ஒரு தீபக்கல் இருக்குது அல்லது அலகுக்கல் இருக்குது, அதில் ஏற்றக்கூடாது தீபம்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க. ஆனால் பல கோயில்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், ஈவேரா அவர்களுடைய சிலை இருக்கும், அதில் அவருடைய வாசகங்கள்.
10 மீட்டரில் இருக்குங்க. கோவிலுக்கு போகிறவன் காட்டுமிராண்டி, அயோக்கியன், முட்டாள், என்ன சரியா, இதெல்லாம் எழுதி வைத்து ஈவேராவுடைய சிலையே வைக்கப்பட்டிருக்கு.
எந்த கோயில்ல அது? ம். ம். ஓ! ம். கோ
எப்போ வச்சாங்க? இது என்ன ஈவேரா செத்த உடனே வச்சாங்களா? இல்லை, 2010 வச்சுருக்காங்க.
ம்.
இங்கே இதில் அப்புறம் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வெளியில்
ஓ! கோயிலிருந்து.
2008 2010 காலகட்டத்தில் வச்சுருக்கீங்க.
ம். ம்.
நாங்கள் ஒன்றும் தப்பு சொல்லலையே, வச்சுட்டு போ.
இப்ப போறவங்க அதை பார்த்துட்டு தான் போற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, கோவிலேருந்து 10 மீட்டர் கூட இருக்காதுங்க அது.
ம்.
கோவில் கோபுரத்துலேருந்து அந்த வெளியில் இருக்க ஒரு கோபுரத்துலேருந்து வெளி கோபுரத்துலேருந்து 10 மீட்டர் தான் வச்சுருக்கீங்க. யாரும் ஒன்றும் கேள்வி கேட்கலையே. இதனால் இந்த மத நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டதா? கோவிலுக்கு செல்றவன் அயோக்கியன், காட்டு மிராண்டி. வெய்ய ஏதாவது ஒரு தேவாலயத்துக்கு வெளியில் 10 மீட்டரில் வையேன், ஏதாவது ஒரு மசூதிக்கு வெளில 10 மீட்டரில் வையேன் பார்க்கலாம். வைக்க முடியாதுல்ல. கோவிலுக்கு வெளில நீ வைக்கிற, சரி, ஏன்னா ஈவேரா ஒரு இந்து, ப்ராக்டிசிங் இந்துவாக இருந்தார், அதனால் அவர் அதை தன்னை சொந்த மதத்தை சொல்லிக்கிறார், நான் ஏற்றுக்கிறேன்.
எனவே அவர் வந்து தன்னுடைய சொந்த மதத்தை விமர்சித்தார்.
சரியா, நான் ஏற்றுக்கிறோம்ல. அப்போ எங்களுடைய இடத்துல நாங்கள் வந்து ஒரு விளக்கை ஏற்றினா உனக்கு என்ன பிரச்சனை? ஆண்டுக்கு ஒரு முறை, அதுவும் ஆண்டுக்கு ஒரு முறை. இப்போ எத்தனையோ மசூதிகள் இங்கே இருக்கின்றன. இப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மசூதி இருக்குங்க.
இருக்கு.
அந்த மசூதியில் இந்த 5 முறை, ஒரு நாளைக்கு 5 முறை தொழுகைன்ற பேரில் அவங்க கத்துறாங்க. எது கத்துறாங்க? ஒரு காலத்தில் அது கத்த வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டதுன்னா, அங்கே மேலே போய் நின்று அந்த மினார்லேருந்து ஏறி எல்லாரையும் கூப்பிடுவாங்க, தொழுகைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்காக, அழைப்பதற்காக வழிக்கப்பட்டது தான் அந்த வழக்கம். சரியா?
புரியுது.
இன்றைக்கி அது லவுட் ஸ்பீக்கர் வச்சு நீ எல்லாருக்கும், ஏன் யாருக்கும் வரமாட்டாங்களா? நீ தான் எல்லார்ட்டையும் வாட்ச் இருக்குது, எல்லார்ட்டையும் மொபைல் இருக்குது, எந்த டைமில் தொழுகைக்கு போகணும்னு தெரியாதா?
ஆனா அது ஒரு வழக்கமாக பின்பற்றப்படும்.
போகிறாங்கல்ல. உன் வழக்கமாக நீ வச்சுக்கிட்டு இருக்க, அதை நாங்கள் ஏற்றுட்டு போகிறோம்ல, நாங்கள் எதுவும் தப்பு சொல்லலைல்ல.
இத்தனைக்கும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இதை தடை செய்திருக்காங்க, இதை நீங்கள் செய்ய முடியாதுன்ட்டு.
ஓ!
இதுக்கு மட்டும் நான் சொல்ல, இங்கே அம்மன் கோவிலில் விழா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிற லவுட் ஸ்பீக்கர் இதுக்கும் தடை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
புரியுது. அது எந்த இதா இருந்தாலும் இதெல்லாம் நம்ம தாண்டி வர வேண்டிய காலகட்டத்துக்கு
தேவையில்லை. அந்த கோவிலுக்கு போய் நீ போய் கேட்டுட்டு போ, அந்த பாட்டை கேட்டுட்டு போ. நான் எதுக்கு ஊரே கேட்கணும் அந்த பாட்டை?
இந்த ஆ ஊனா ஸ்பீக்கர் கட்டுற கலாச்சாரம் முதல்ல நம்ம
அது முதல்ல நிற்கணும். அது கூம்பு ஸ்பீக்கர் போகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் இது போகும்னு பார்த்தா இல்லை, இன்னும் இன்னும் பெரிய பெரிய பாக்ஸை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை ஒலிக்க விட்றாங்க.
இன்னும் இவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்துருச்சு.
எதுக்கு?
நல்லது, கெட்டது, கல்யாணம், சாவு எதுவா இருந்தாலும் அது ஒரு பெரிய கல்ச்சரா மாறிடுச்சு.
எதுக்கு? Not required. சரியா? இது வந்து நியூசன்ஸ் தான். இது யார் செஞ்சாலும் நியூசன்ஸ் தான். அட்லீஸ்ட் அவன் ஆடி மாதம் பண்ணுறான், இல்லை புரட்டாசி மாதம் பண்ணுறான். நீ என்ன பண்ணுற? ஒரு நாளைக்கு 5 முறை பண்ணுற. நான் ஏன் கேட்கணும்?
ஸோ நீங்க ப்ளேம் பண்ணல, கம்பேர் பண்றீங்க.
நான் I am not blaming anybody. I am saying இது தப்பு அப்படின்றத நான் சொல்கிறேன்ல, இது தப்பு நீ முடிவு ஒன்று. எதுக்கே அதை பண்ணுறீங்க? உன் மதத்தை உன்னோட வச்சுக்க.
இல்ல இவ்வளோ நம்ம போட்டி ஏட்டிக்கு போட்டியா பேச ஆரம்பிச்சா யாருமே அப்புறம் இங்க நம்ம வாழ முடியாதுன்ற அளவுக்கு போகும் இல்லையா?
அதை தான் நானும் சொல்கிறேன்.
அந்த சகிப்புத்தன்மை எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு.
அந்த சகிப்புத்தன்மை ஏன் எல்லாருக்கும் வரமாட்டேங்குது? இருக்குது, சகிப்புத்தன்மை இருக்குது.
மக்களுக்கு இருக்குங்க.
ஏங்க இருக்குது. நீங்கள் திருப்பரங்குன்றம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, இது இன்னொரு அயோத்தியாக அப்படின்னு. என்ன அயோத்தியாக எனக்கு புரியலையே. அயோத்திக்கு முன்னாலே இருந்தே திருப்பரங்குன்றம் பிரச்சனை இருக்கிறது. அயோத்தி பிரச்சனையாவது 16ஆம் நூற்றாண்டு, திருப்பரங்குன்றம் பிரச்சனை 14ஆம் நூற்றாண்டுலேருந்து இருக்குது. சரியா? இப்போ நாம் என்ன இங்கே கேட்குறோம்னா, இது இன்னொரு அயோத்தியே. இப்போ என்ன என்ன அயோத்தி என்ன பெரிய கொலை குத்தம் செஞ்ச இடமா? புரியலையே எனக்கு. இல்லை என்ன இருக்குது? தமிழ்நாட்டுக்கு டூரிஸ்ட் ஏன் வராங்க?
டெம்பிள்ஸ் அவங்களோட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே.
அண்ணா ஃப்ளைஓவர் பார்க்குறதுக்கும் வள்ளுவர் கோட்டத்தை பார்க்குறதுக்கும் வராங்களா?
கட்டிடக்கலை தான் மெயினா.
கிடையாது. எதற்கு வராங்க? கோவில்களுக்கு வராங்க. கட்டிடக்கலை என்பது நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையாக இருக்கலாம். மற்றபடி அங்கே வரக்கூடியவங்க எதுக்கு ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு வரான்? பில்கிரிமேஜுக்காக வரான்.
ம்.
சரியா? மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வரான். தஞ்சாவூர் பெரிய ராஜராஜ சோழன் பெரிய கோவிலுக்கு வரான். பிரகதீஸ்வரர் கோவிலுக்கு வரான். அந்த இதில் இருக்க கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வரான். இதெல்லாம் எதுக்கு வரான்? டூரிஸ்ட் ஏங்க வரான்? இதெல்லாம் இருக்கிறதுனால தானே வரான். இது நீங்கள் கட்டடக்கலைன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு போகலாம். பட் இருந்தாலும் கட்டடக்கலை வெறுமை கட்டடம் மட்டும் இருக்கா? உள்ள கடவுள் இல்லையா? இருக்குல்ல. அப்போ அதுக்கு தானே வரான். அப்போ அதை எப்படி அயோத்தியில் அவர்கள் நிதியை செலவு செய்து அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலமாக ஏற்படுத்துகிறாங்களோ, அந்த மாதிரி மதுரையை நீ ஏற்படுத்தி, மதுரையை நீ எப்படி வச்சிருக்க? எப்படி வச்சிருக்க கேட்டால் அங்கே நாங்கள் முக்கியத்துவம் எதற்காக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால், எதற்காக கொடுக்க வேண்டும் என்றால் டேஷுக்காக கொடுக்கக்கூடாது. யார்? முதலமைச்சர்.
முதலமைச்சர்.
டேஷுக்காக கொடுக்கக்கூடாது. வேறு எதற்காக கொடுக்க வேண்டும்? நாங்கள் வளர்ச்சிக்காக கொடுக்க வேண்டும். என்ன வளர்ச்சி கொண்டு வந்தீங்க மதுரை? 4.5 ஆண்டுகள் நீங்கள் தானே இருந்தீங்க ஆட்சியில். என்ன கொண்டு வந்தீங்க? குண்டும் குழியுமா தான் ரோடு இருக்குது.
ஏண்டா கருணாநிதிக்கு பிறந்த டேஷ் அப்படின்னு ஒன்றை தான் கேட்குறான்.
ஏங்க கெட்ட வார்த்தை சொல்கிறீங்க?
போகிறான், கருணாநிதிக்கு பிறந்தனாலே கெட்ட வார்த்தை தானே, சரியா? அப்போ அவன் கேட்குறான், என்ன கொண்டு வந்த நீ? இன்றைக்கும் டூரிஸ்ட் எதுக்காக வராங்க? மீனாட்சி அம்மன் கோவில் தானே, மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது பாருங்க, ஸ்டாலின் மூஞ்சி மாதிரி. அப்போது இங்கே அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வரதுக்கு உன்னால் முடியல. வேற என்ன காரணத்துக்காக வரான்? சரி, காங்கிரஸ் காரத்தை தானே வச்சாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அந்த சிம்பலில் என்னங்க இருக்குது? கோவில் தானேங்க இருக்குது. ஏன் இருக்குது? தமிழ்நாட்டின் அடையாளமாக அது ஏங்க வச்சாங்க?
புரியுது.
ஏன்னா இங்கே வரக்கூடிய மக்கள் அதையெல்லாம் பார்ப்பதற்காக வருகிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கி எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன. இந்த மாநிலங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இடங்களாக இருந்தாலும் கூட இந்தியாவில் அதிகப்படியான கோவில்கள், புராதன கோவில்கள், அதிகப்படியான புராதன கோவில்கள் இருக்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
ஏன் இதில் 38,000 சுற்றம் கோவில்கள் புராதன கோவில்கள் அப்படின்னு இருக்கின்றன. ஏன் இந்த புராதன கோவில்கள் வந்தன? ஏன் இங்கே அப்படியே இருக்கின்றன? ஏனென்றால் மற்ற இடங்களெல்லாம் வந்து படையெடுப்பின் காரணமாக அவையெல்லாம் அழிக்கப்பட்டன. இங்கே அது அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன, அல்லது அழிக்கப்பட்டவை என்றால் அதை மீண்டும் புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படின்ற காரணத்தினால தானே இங்கே இருக்குது. இப்போ நான் இதனால் எல்லாரும் அப்படியே இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்துத்துவம் என்பதனை தூக்கி பிடிக்க வேண்டும் நான் சொல்லலை, சரியா? ஆனால் நான் கேட்கறது என்னென்னா, ஒரு கோவில் அதற்கு இருக்கக்கூடிய ஒரு எல்லை, அந்த எல்லைக்குள்ள அவங்க செய்யக்கூடிய விஷயத்தை நீ தடுப்பாய் என்றால் என்ன அடிப்படையில் தடுக்கிறாய் என்ற கேள்வி வருது இல்லை. என்ன காரணம் இருக்க முடியும் இது தடுப்பதற்கு?
அரசியல் காரணம் தான், வேற என்னங்க?
வேற எதுவுமே கிடையாது.
வாக்கு அரசியல் தான்.
நீங்க ஒரு முஸ்லிம் இதை எதிர்த்து பேசினானா? ஏன்னா அவளுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இப்போ இதுக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா, அங்கே உள்ளூர் மக்கள் இல்லை, வெளியிலிருந்து வந்தார்கள். சரி, திருப்பரங்குன்றத்துக்கு வெளியில இருந்தாங்க வருவாங்க. முதல் படை வீடுன்னு இருந்தால் எல்லா இடத்துல இருந்தாங்க வருவாங்க.
ம்.
திருப்பரங்குன்றத்துலேயே பிறந்து வளர்ந்தவங்க மட்டும்தான் அங்கே இருக்க முடியுமா? எல்லா இடத்துலையும் வருவாங்க. இப்போ திருப்பரங்குன்றம்ன்றது எப்படி?
ரொம்ப புகழ்பெற்ற பிரசித்தி பெற்ற
சரி, திருப்பரங்குன்றம்ன்றது எப்படி பொருளாதார ரீதியாக மேம்படும்?
வெளியூர்லேருந்து நிறைய பார்வையாளர்கள், பயணிகள் எல்லாம் வரும்போது போகும்போது
வராங்க, இப்படி வந்தால் தானே அது வரும். அப்போது இது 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 ஆற்றுப்படை வீடு, அதுவும் முதல் ஆற்றுப்படை வீடு அப்படின்னு இருக்கும்போது மக்கள் ஒரு திருச்செந்தூருக்கு வராங்க. திருச்செந்தூருக்கு என்ன வெளியிலேருந்து வரக்கூடாது யாரும்? திருச்செந்தூரில் பிறந்தவன் தூத்துக்குடியில் பிறந்தவங்க மட்டும்தான் வரணுமா?
லாஜிக்கே இல்லையே.
ம்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய 3000 முஸ்லிம்ஸும் இருக்காங்க.
ம்.
நான் சொல்கிற திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக இவங்களுக்கு பயனே இல்லையா?
ம். கண்டிப்பா கடைகள் வைத்திருப்பாங்க.
ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு பயன் இருக்கும்ல.
ஒரு வாடகைக்கு ஒரு லாட்ஜ் வச்சிருப்பாங்க. வாடகைக்கு விடுவாங்க தங்கறதுக்கு. ஆமா.
இப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்தில்தான் விளக்கு ஏற்றப்பட்டது எப்படி நீங்கள் வந்து முடிவு செய்ய முடியும்? சரி, சிக்கந்தர் எங்கே புதைக்கப்பட்டார்?
ம்.
கீழே கோரிப்பாளையத்தில் புதைக்கப்பட்டிருக்கிறார்.
ஓ.
கோரிப்பாளையத்தில் ஏற்கனவே ஒரு தர்கா இருக்குது.
ம்.
கோரிப்பாளையத்தில் புதைக்கப்பட்ட சிக்கந்தர் எங்கே வந்தார்? மலை மேலே.
ஓ.
கேட்கலாம்ல, கேள்வி கேட்கணும்னா எதை வேணாலும் கேட்கலாம்ல. அப்போ இதெல்லாம் நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா உனக்கு சிக்கந்தர் தர்கானா அந்த தர்கா, இதை நீ வணங்கிட்டு போ, நீ என்னமோ பண்ணிட்டு போ, சரியா? அது உன் ஏரியா, உன் காம்பவுண்டு, உன் ஏரியா. இந்த படியாக இருக்கட்டும், நெல்லித்தோப்பு ஏரியா இருக்கட்டும், இல்லை இந்த காம்பவுண்டு ஏரியா இருக்கட்டும், உன்னோடது. அதே மாதிரி என்னோட இடம் அப்படின்னு ஏற்கனவே நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்ட இடத்துல நான் விளக்கேற்றுவேன், என்ன சொக்கப்பானம் கொளுத்துவேன், சரி வான வேடிக்கை விடுவேன். இதை நீ கேள்வி கேட்கக்கூடாது. உன் ஏரியாவிலேருந்து வரல, அப்போ அது என்னவா இருந்தால் உனக்கு என்ன?
புரியுது.
இவ்வளோதான் பிரச்சனை.
அதுல திமுக முந்தி அடிச்சுட்டு கருத்து சொல்றதுதான் விசித்திரமா இருக்கு.
அதுதான் சொல்கிறேன்.
இஸ்லாமியர்கள் சொல்லலை யாரும்.
ஏன்னா நீ உனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? நீ கருணாநிதி சமயத்தில் போனியா, ஊசி போன தயிர் வடையை வச்சியா வந்தியான்னு இரு. உனக்கு சென்டிமெண்ட்னா எல்லாருக்கும் சென்டிமெண்ட் தான். உன் இத்து போன கருணாநிதிக்கே சென்டிமெண்ட்னா அது என்ன? இப்போ செத்து போன கருணாநிதிக்கு சென்டிமெண்ட்னா காலங்காலமாக இருக்குன்ற என்னுடைய கோவில் எனக்கு சென்டிமெண்ட் இருக்காதா?
நன்றி. ரொம்ப நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பார்ப்போம் மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு, கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். மிக்க நன்றி.